ஹாய் வணக்கம், நான் சுபா. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்டா, யா ரீச்சா ரீச்சா பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். இதில் இந்த போட்டை காட்டுங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நூறுரூவா, பெரிய ஆட்களுக்கு வந்து முந்நூறுரூவா கட்டி டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகணும். இது வெளி வீதி. இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டுறோம், வீடியோ எடுக்கிறோம், பாருங்க. நீங்கள் இந்த தென்னந்தோப்புகளையும் ஒருக்கா காட்டுங்க. தென்னந்தோப்பு லைனில் அங்கே டைனோசர் இருக்கு. இந்த டைனோசரை ஒருக்கா காட்டுங்க. பெரிய டைனோசர் செய்து வச்சுக்காங்க.
அப்பா கவ வேண்டாம்.
இந்த ஆ லயனோ டிராகனோ?
Dragon.
இது ரா இது ராகன் Dragon.
Dragon. Jag bra.
ஆ அம்மாவுக்கு தெரியாது டிராகன். இஞ்சாலையும் பாருங்க வருவோங்க. அஞ்சால ஆக்காங்க. ரோஸ் எல்லாம் வச்சுக்காங்க. ரோஸ் இருக்குது. இது என்ன முல்லை ஓய்வாகம் குறிஞ்சும் குரங்கு பாய்ச்சல் பம்பு பத்தாட்டம் சமுத்திரம். இங்கே அசி சுமை இதுவும் இருக்குது. என்ன ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அந்த இதில் சவாரி போகிறது இருக்குது குதிரையில். நாங்கள் இப்போ இங்கே இருக்கிறோம். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இங்கே மூங்கில், இது மூங்கில் தோட்டம். இது மூங்கில் நல்லா இருக்கு. என்ன பார்க்கடா. இந்த இது வருவா. இப்போதான் இந்த மரங்கள் வச்சிருக்கணும் பாருங்க. இந்த பாம்புரி, இந்த அதில் ஒரு இது இருக்குது. என்னது, தாமரை குளம். ஆஹ் இதை காட்டுங்க. இந்த ஒரு பெண்ணு ஒரு பொம்பளை நின்று தண்ணி ஊத்தினபடி இருக்கிறாவும். நல்லா இருக்குது. முன்ன ஆரம்பமே போலாமா முன்னுக்கு? ஜி நல்லா இருக்குது. உள்ள போயிடலான்னு நினைக்கிறேன். இதுல இருந்து இது வந்து தாமரை இல்லை, இந்த ஒல்லி பூன்னு சொல்றது. இங்க இந்த ஒல்லி நல்ல என்ன பாஸ் பர்பிள் பர்பிள் கலர். பாரம் பாரமா. சரி, இங்க அப்பா இந்த பக்கம் காட்டுங்க. நல்லா இருக்கு. வரவேற்பு. ரீச்சா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பார்த்தீங்களா? ரீச்சா உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எடுத்துட்டோம், உள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகிறோம். இப்போதான் நாங்கள் ஃபஸ்ட்டாக அந்த ரீச்சாக்கு வந்திருக்கோம். ரீச்சாக்குள்ள பார்ப்போம், நிறைய இதுகள் இருக்காம். இதில் வாங்க, பஸ் வருது.
பிள்ளைகள் பார்க்கக்கூடிய மாதிரி விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் செய்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் போய் பார்ப்போம் என்னென்ன செய்திருக்காங்கன்றது உள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறோம். நீங்களும் உங்களுக்கு தெரியாட்டி வந்து பார்க்கலாம் இந்த இடத்துக்கு. இங்கே அட்ரஸ் உங்களுக்கு இதில் போட்டு விடுறோம். இங்கே பழைய ஜீப்பு, பரலு, சைக்கிள், சின்ன பிள்ளைகள் விளையாடுற சைக்கிள்கள் எல்லாம் இருக்குது. மோட்டார் சைக்கிள் எல்லாம் இருக்குது. இது என்னப்பா இது? இதுவும் ஒரு வாகனம் தான் ஏற்றுக்கொண்டு இதில் நாங்கள் மிதிக்கிறதோ இது மற்றது அடுத்து ஆ இந்த மெப்பு இருக்கு, இந்த மெப்பை பார்த்து போ. சரி, இங்கே உங்கள் அப்பாவையும் எடுக்கட்டா, அவர் ராசியையும் எடுப்போம்.
இல்லை, இது எடுத்தாலும் இதை அனுப்பி
உங்களோட அப்பாட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும் இல்ல? எடுங்க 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 எடுங்க. ம் வேலை சிறாக்க எப்படி? ம் சரி, ஏறலாம் போகிறோம். இல்லை, நான் இறங்கின அப்புறம் நீங்கள் ஏறுங்க. ஒரு ஒரு லைன் எடுத்துட்டு அடுத்த லைன் வந்து அடுத்த பக்கம் வரும்போது அசிங்க அதை மிக்கி மவுஸ் உள்ளுக்கு மிக்கி மவுஸ் இருக்குது. இது வந்து பாக்கு மரம், ரெண்டு மயம் அடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. இந்தியாலையும் ஒரு என்ன தூக்கணாங்குருவி கூடுமா இது. இங்க குரங்கு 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 ஆக்ஷன் குரங்கு. இந்த லவ் பேர்ட்ஸ். ஆ மயில் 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 எல்லாம் இருக்கு இந்த பக்கம். அப்பா மயில் இருக்கு இஞ்சால. இங்க இதெல்லாம் இஞ்சால இருக்கு மயில். ஆ கிளி கிளியில சவுண்ட பாத்தீங்களா? தென்னை மரம், பாக்கு மரம், ரூம் எல்லாம் வச்சிருக்கு. இது ஒரு தோட்டம், ஒரு பா என்ன இந்த என்னன்னு சொல்றது, ஃபார்ம், மரங்கள் இருக்கிறது. இது வந்து தண்ணி இந்த இது எப்படி சாய கட்டுறது, உடுப்பு துவைக்கிற டோவியாக்கள் மாதிரி, சட்டி செய்கிறார்கள், மீன் பிடிக்கிறது, உழவர், வயல் செய்கிற, இந்த நெல் குத்துறது, கத்தி அடிக்கிறது. அப்புறம் வேற என்ன செஞ்சாங்க, குடிநீர், என்ன தோட்டம்.
அது அவங்க அட்ரஸ் சொன்னவங்க மத்தியானம் ஒரு ஃபோன் அடிக்கும்.
கிணறு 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 கட்டு கிணறு ஆயிடுமே.
ஓ
இங்கே உழவர் உழவர் டால்பின் டால்பின். இங்கே அதை போல் இருக்கிறோம். நான் போல் ரிக்ஷா ரெயின் ரெயின். அப்ப இந்த பக்கம் எடுக்க இதெல்லாம் வச்சுருக்காங்க நினைக்கிறேன். இது வந்து இந்த ரிக்ஷா வண்டி தானே? என்ன ரிக்ஷா?
உள்ளே அடித்த மவுண்டன் சைக்கிள் நிற்கிறோம்.
இது ஒரு விளையாட்டு. அந்த டவர் இருக்கு பாத்தீங்களா? பிரான்ஸ் டவர். குதிரை குதிரை சவாரி இங்கே இருக்கு குதிரை. இது வந்து தேங்காய். ஏன்னா தேங்காயை வந்து ஒரு பாதி போல உடைச்ச மாதிரி வச்சு பரிசு பரிசு சொல்றேன். இது இயேசுநாதர். இயேசுநாதர். உம் ஆ தாஜ்மஹால் இருக்கு இந்த இந்த பக்கம். ஆ தாமரை கோபுரம். இது ஒரு கோட்டை ஒண்ணு. ஆ இது என்ன நல்லா யானை எல்லாம் செய்திருக்காங்க. யானை அந்த இருந்து எல்லாரும் ரிலாக்ஸா இருக்கிற குதிரை. ம் ஹெலிகாப்டர், ஒட்டகம், காளான், ஒட்டகம், காளான், மற்றது ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர், டிராக்டர், மண்ணில் அள்ளிட்டு போகணும். இப்படியே பாருங்க தென்னந்தோட்டம். வேலை நடந்து வேலை நடந்து எவ்வளவு ஆயிரம் சனங்கள் வந்து பாக்குற டூரிஸ்ட் தானே. ம் இங்கே இந்த போட்ட இங்கே இது என்னன்னு சொல்ற ஊஞ்சல். இது சாப்பாட்டு கடை. அப்புறம் இது ஒரு இடம் என்ன போல் அடிக்கிறோம், போல் போடுறோம். அப்புறம் இது இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறதுக்கு ஓடுறது விளையாடுறதுக்கு. மற்றது இதுவும் ஒரு இடம் தானே. முல்லை, ஓ முல்லை போர் தெய்வம். இது என்ன இடம்? அந்த அம்பு மேளதாளம் நாதஸ்வரம். இங்கே ஆப்புகள் ஒன்று வாய் மூடி கொண்டு வந்து இங்கே பாம்பு ஸ்னேக் பாம்பு கொடி ம் கொடி என்ன இங்கே மீன் எல்லா நாட்டு கொடியும் இருக்குது. இந்தியாவில் ஒரு தென்னை தோட்டங்கள். இது சும்மா ஒரு இயற்கையா வச்சுக்காங்க. இந்த இப்ப நாங்க உள்ள வந்துட்டு எங்களை கொண்டு இதுல நிப்பனே வட்ட பிளேன், இந்த வட்ட பிளேனை காட்டுங்க.